ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏக்கரை விலை வெறும் எட்டு லட்ச ரூபா தான். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் வையாற்று தண்ணி பாயக்கூடிய ஏரியாவிலேருந்து வெறும் இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், ஒரு கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் நல்ல செம்மண் பூமியாகவும் நல்லா விவசாயம் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஏரியாவிலையும் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வர வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து விருவீடு போகக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடமானது லொக்கேட்டாக இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா விருவீட்டிலேருந்து ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சின்ன கிராமத்தை ஒட்டி கிராமத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆயிருக்குங்க. வையாட்டு தண்ணி நீர்ப்பாசனம் உங்களுக்கு விவசாயத்துக்கு பண்ணக்கூடிய நீர்ப்பாசனம் சரி, அது வை ஆற்றுலேருந்து மதுரைக்கு போகுது பார்த்தீங்களா பெரிய ஆறு, அந்த ஆறு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வெறும் ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த இடம் வந்து நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல செம்மண் பூமியாகவும் சுற்றி விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவிலையும் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கருங்க. நல்லா செம்மண் பூமி. வீடியோ பார்த்து தெரியும் எந்த அளவுக்கு செம்மண் பூமியாக இருக்குன்றத. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு செம்மண் பூமியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கர் இன்றைக்கி வெறும் காடையும் கொஞ்சம் ஊரை ஒட்டியோ இல்லை கிராமத்தை ஒட்டியோ இருந்தால் ஏக்கர் முப்பது லட்ச ரூபா பட்ஜெட் அந்த ரேஞ்ச் ரேஷியோவில் வந்து விலை பூரா போக ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சத்துக்குலாம் இடம் கிடைக்கிறதே இப்போ ரொம்ப ரேர். இப்போலாம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அவுட்ருலேயோ மலையடி வாரத்துலையோ இந்த மாதிரி ஏரியாவில் மட்டும்தான் இப்போ எட்டு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கிடைக்குது. இப்போ வடமதுரை எரியோடு வேறு இந்த இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ரொம்ப இருக்குல்ல லோ பட்ஜெட்லேயே இடம் வந்துச்சு. அங்கே தான் விலை கம்மியாகவும் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அங்கிட்டே வெறும் காடே பதினேழு லட்சம் பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த இடம் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடங்க. கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, பன்னி பண்ணை, மற்றும் ஃபார்ம் ஹவுஸு, ஃபார்ம் லேண்டு, அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பாக்கு பாக்குத்தோப்பு வைக்கிறதுக்கு, இல்லை வேறு ஏதாவது சாத்துக்குடி வைக்கிறதுக்கு, அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குமுளி உங்களுக்கு குமுளி சைடு போல் திராட்சை தான் பண்ணுறாங்க. சரிங்களா? அதே போல் இந்த போல் நீங்கள் நீங்கள் பன்னீர் திராட்சையும் பண்ணலாங்க. நல்ல எக்ஸ்போர்ட்டுக்கு நல்ல விலையும் போய்க்கிருக்கு. இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா செம்மண் பூமி, லைட்டாக சும்மா சின்ன சின்ன கல்லுகளாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இடத்த பொறுத்த வரைக்கும் எல்லா விவசாயத்துக்குமே ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் நெல் வயல் போட்டுக்கிற இந்த இடங்க. சரிங்களா? பி சீரியஸ், உங்களுக்கு பொய்யெல்லாம் சொல்ல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த ஏரியா ஃபுல்லாக நெல் வயல் போட்டுக்கிற இந்த இடம். சரிங்களா? அப்படி எப்படியே அவங்க பூர்வீகத்துலேருந்து எல்லா விவசாயம் பண்ணி அப்படி அப்படியே ஒருத்தவங்க கைவிட்டு கடைசியில் வந்து இப்போ தான் விவசாயம் பண்ணாமல் சும்மா போட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பூர்வீக இடத்துலேருந்து வேறு ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. வாங்கி கிரையம் பண்ண சொத்து தான், பூர்வீக இடம் கிடையாதுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லீகல் பார்த்து தான் வாங்கியிருக்காங்க. அதனால் டாக்குமெண்ட்டை வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமோ பஞ்சாயத்தோ எதுவுமே வராது உங்களுக்கு.
இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. மூளை இழுவையோ கிராஸ் மட்டமோ எதுவுமே கிடையாது. நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து சமமான பூமி, மேடு பள்ளம் கிடையாதுங்க. சமமான பூமி. நீங்கள் வாங்கி இந்த இடம் சமம் பண்ணணும் சுத்தம் பண்ணணுன்ற எதுவுமே கிடையாது. சுத்தம் பண்ணி தான் இருக்குது. நல்லா சமமான பூமியாகவே இருக்குது. போரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம வீடியோ பாட்டுறோம் பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கு ஆப்போசிட்டில் இப்போ தான் ஒருத்தவங்க வந்து போர் போட்டிருக்காங்க. இரநூ அந்த தோட்டத்துக்காரர் நம்மகிட்ட சொன்னார், வீடியோ எடுக்க போகும்போது அந்த தோட்டத்துக்காரர் சொன்னார், இந்த ஏரியாவில் எப்படி வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு கேட்டதுக்கு அவருக்கு என்ன சொன்னார்னா, வாட்டர் சோர்ஸ் நல்லா இப்போ தான் போர் போட்டேன், இரநூத்தம்பது அடியில் தண்ணி சரியான தண்ணி கிடையாது, நானூற்றம்பது அடி நானூற்றறுபது அடிக்கு மேலே எங்களால் போரே போட முடியல, அந்த அளவுக்கு வாட்டர் வந்து ப்ரெஷர் இருந்துச்சு அப்படின்னாரு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து சுற்றிக்க மலை பிரதேசத்தில் இருக்குங்க. இல்லை மேற்கு தொடர்ச்சி மலை ஏரியாவில் இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து இந்த மலையில் பெய்யக்கூடிய அனைத்து வாட்டர்னு பார்த்தி நீரும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கிரவுண்டில் தான் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும், ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன தகவல் இப்போ பயிர் சொல்கிறேன். இப்போ எப்படி மேலே எப்படி ஆறு ஓடுது வாய்க்கா ஓடுது பார்த்தீங்களா, அது மாதிரி பார்த்தா பூமிக்குள்ளேயும் வாய்க்கா ஆறுன்றது ஓடும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம மெகர் சிஸ்டம் வச்சு நம்ம போர் மட்டும் போட்டோம்னா ஒரு போர் போதும், பத்து ஏக்கர் கூட நம்மளுக்கு அசால்ட்டாக வரும். ஏன்னா கீழே மேலே ஓடுற மாதிரி கீழேயும் ஆறு ஆறு ஓடும், சரிங்களா? அந்த ஆற்றுல அந்த மாதிரி நம்ம வாட்டர் சோர்ஸ் கரெக்டாக பார்த்து அந்த ஆறு போகிற இடத்துல ஒரு போர் மட்டும் போட்டுன்னு வச்சுக்கோங்க, நீரோடைய மாதிரி கீழே போகும், கிரவுண்டுக்குள்ளேயும் பூமிக்குள்ளேயும் போகும். அங்கே பார்த்து போர் போட்டோம்னா போதும். ஒரு போர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு இடம் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கருக்கு நம்மளுக்கு இது வரும். அனுபவத்தில் சொல்கிறேன். நமக்கு திருப்பூரில் இருக்க நம்ம பையர்ஸ்க்கு ஒருத்தர் வாங்கி கொடுத்தோம். சித்தாங்கோட்டை பக்கத்தில் செம் இது செம்பட்டி பக்கத்தில் சித்தாங்கோட்டை ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வாங்கி கொடுத்தேன். இதே மலையடி வாரம் தான் வீடியோ கூட போட்ட ஏக்கர் பாஞ்சு லட்ச ரூபா சொல்லி அங்கே வாங்கி கொடுத்தா அவர் போர் போட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி கரெக்டாக மெக்கர் வச்சு போடுங்க சார், இந்த எலுமிச்சம்பழம் தேங்காய் வச்சு போடாமல் மெக்கர் வச்சு போடுங்க. அதே மாதிரி அவர் மெக்கர் சிஸ்டத்தை ரெடி பண்ணி வச்சு போட்டோம். போட்டது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இரநூறு அடி தண்ணி. நான் சொன்ன மாதிரி அவருக்கு கீழே வந்து வாய்க்கா ஓடுது. அந்த வாய்க்கால கரெக்டாக பார்த்து போர் போட்டோம். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் வாங்கி கொடுத்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது அஞ்சு டு பத்து ஏக்கர் வரைக்கும் தண்ணி பார்த்தோன்னா அந்த அளவுக்கு தண்ணி கிடக்கு. நம்ம பையர்ஸ் வந்து இந்த இடம் பார்க்க வரும்போது நான் வந்து இப்போ போர் போட்ட இடத்த கொண்டு போய் காமிக்கிறேன், அதேமாதிரி கூட நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ கிணறு தெரியுது பார்த்தீங்களா? இந்த கிணறு வந்து நம்ம தோட்டத்துக்கு மே கிணறு, மேலே இருக்கக்கூடிய கிணறு. பட் நம்ம தோட்டத்துக்குள்ள கிடையாதுங்க, நம்ம தோட்டத்துக்கு மே கிணறு. தண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயுமே தண்ணி இருக்குது. நம்ம இடத்துல கிடையாதுங்க, பக்கத்து தோட்டத்தில் இருக்குது. பக்கத்துலேயே கிணறு தோண்டிருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே தென்னை மரம், வாழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீனி கொத்தவரங்காய், சீனி அவரைக்காய், அது பார்த்தீங்கன்னா இந்த பட்டை அவரை அவரைக்காய் பொரியலுக்கு வர பார்த்தீங்க அவரைக்காய், அந்த அவரைக்காய் எல்லா விவசாயம் பண்ணுறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலை ஒரு ஏக்கருக்கு வெறும் எட்டு லட்ச ரூபா தாங்க, சரிங்களா? நீங்கள் நேரில் வந்து விலையை வந்து பேசிக்கோங்க. நான் ஃபை என்கிட்ட ஃபைனல் சொன்ன விலை ஃபைனல் எட்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் நேரடியாக சிட்டிங் வரும்போது இது விலை குறைச்சா குறைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரடியாக வாங்க, நான் ஓனர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன். அதாவது உங்களை போய் இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து நீங்களே அங்கனக்குள்ளே வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க, பேசிக்கங்க. பேச சொல்கிறீங்க ஃபைனலாகவே என்கிட்ட இந்த இந்த இடத்த சொன்ன விலை எட்டு லட்ச ரூபா, நெகோசியபிள் கிடையாதுன்னு தான் சொன்னாங்க. நீங்கள் வந்து நேரடியாக உட்காந்து ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கங்க.
இதே போல் இந்த இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா இந்த முட்டைக்கோழி பண்ண போகிறாங்க பார்த்தீங்களா. நாமக்கல்லேருந்து அதிகமாக அந்த பக்கத்து முட்டைக்கோழி பண்ண போகிறாங்க. அவங்கள மலை இடத்துலாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்கும். கிழக்கு மேற்கில் பார்த்த மாதிரி தான் அந்த இடம் இருக்குது. கிழக்கு கிழக்கு மேற்கில் பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கோழி பண்ண போகிறது கிழக்கு மேற்கில் தான் இடம் வேணும். அதுக்கேற்ற மாதிரி வாஸ்துப்படி கரெக்டாக இருக்குது. நீங்கள் போர் போட்டு எல்லா விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் சேனலுக்கு கால் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.